ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு வேதாகமத்தில் இருக்கிற சில பெண்களை குறித்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா பெண்கள் நம்மளுக்கு யார் யார் இருக்காங்கன்னு தெரியணும் இல்லையா? கண்டிப்பாக பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி, பெண் ஒரு எவ்வளோதான் தான் அழகாக இருந்தாலும் குணசாலியாக இல்லை என்றால் பன்றியின் மூக்கில் பொன் மூக்குத்திக்கு சமன்னு நீதிமொழிகள் 11:22 போட்டிருக்கு பிள்ளைங்களா. சாலமோன் ஞானி கூறுகிறார், அழகும் சௌந்தரியமும் வீண், குணசாலியான ஸ்திரீயே புகழப்படுவாள். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் வீட்டை அழிக்கிறாள், தன் கைகளாலே அழிக்கிறாள்னு இருக்கு. இப்படிப்பட்ட பெண்களை குறித்து நம்ம அநேகமாக பார்க்குறோம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 12, 13 இப்படிப்பட்ட வசனங்களை பார்க்குறப்போ நாம் எப்படி இருக்கணும், நாம் எப்படி இருக்கக்கூடாது, புறங்கூறாமல் இருக்கக்கூடாது, நாம் நம்ம சித்தத்திற்கு செய்யக்கூடாது. பவுல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிரயாணப்பட்டு போகிறப்போ அவர் தேவனுடைய சித்தத்திற்கே அவர் போகிற இடம்லாம் சொல்லிட்டு போவாராம். அடுத்த முறை கடவுளோட சித்தம் இருந்தால் உங்களை வந்து பார்க்குறேன், அடுத்த முறை நான் போகிற வழியில் கடவுளுக்கு சித்தமானா நான் செய்கிறேன் அப்படின்னு. பெண்களாகிய நாம கூட எப்படி இருக்கணும்னா கடவுளுடைய சித்தத்துக்கே எல்லாத்தையும் விட்டுடணும். அவரால் முடியும், அவர் செய்வார், அவருடைய சித்தம் இருந்தால் இது நடக்கும் அப்படின்னு இருக்கணும் பிள்ளைங்களா. பாரு, நாம் எவ்வளோதான் நம்மளுடைய பாடுகள், நம்முடைய கஷ்டங்கள், நான் இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணேன் எனக்கு ஒன்றுமே நடக்கலை, நான் இதெல்லாம் செய்தேன் ஒன்றுமே எனக்கு கொடுக்கல, கடவுள் ஏன் தான் என்னுடைய ஜெபங்களை கேட்க மாட்டேன்றாரோ அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் தன்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ எது தேவையோ அது நேர்த்தியாக கிடைக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அவர் சித்தமானா கண்டிப்பாக கொடுப்பாரு. அது நம்மளுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். நாம் அதை உணராமல் ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிற பெண்கள் பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேதாகமத்தில் அநேக பெண்களை நம்ம பார்த்துருப்போம். நாம் நிறைய வாசிச்சிருக்கோம் இல்லையா? யார் யாருன்னு பார்த்தா சாராள், தெபோராள், அன்னாள், ரூத்து, எஸ்தர், மரியாள், மகதலேனா, பிரிஸ்கில்லா, தொற்காள், லோவிசாள், ஐனியக்கியாள், இவரெல்லாம் கிறிஸ்துவுக்கு நற்கந்தகமாக விளங்கினாங்கன்னு பார்க்குறோம். அவங்களாம் எப்படி தெரியுமா, கடவுள் செய்வார், அவரோட சித்தத்துக்கு நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க பிள்ளைங்களா. அவர் வாழ்ந்த ஒவ்வொரு பெண்களுமே ஆண்டவருடைய சித்தத்துக்கு தங்களை ஒப்புக்கொண்டதுனால இன்னும் இந்த நாள் மட்டும், இந்த நொடி மட்டும் அவர்களை பற்றி நம்ம என்ன பண்ணுறோம், பேசி கொண்டிருக்கிறோம். நாமும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாய் நற்கந்தகமாய் பன்றியின் மூக்கில் உள்ள முத்தை போல் அல்லாமல், அதாவது ஆண்டவருடைய கிரீடத்தில் பொறிக்கப்பட்ட கற்களாய் இருப்போம். அப்படி தானே இருக்கணும். கடவுள் நம்ம எல்லாரையும் எல்லா விதத்திலையும் அவருடைய சித்தத்துக்கு நம்ம செய்கிறப்போ நம்மளை எப்படியாய் வைத்துக் கொள்வார், ஆசீர்வாதமாய் வைப்பார். பாய் குட்டீஸ்.